வணக்கம் வாசுகன். இன்னைக்கு கோம்பாலையில் உங்களுடைய கண்காட்சி வைக்கப்பட்டிருக்குது.
வணக்கம்.
அதனுடைய டைட்டில் வந்து வில்லேஜ் என்ற டைட்டிலில் கண்காட்சி வைக்கப்பட்டிருக்குது.
வில்லேஜ்.
நான் இரண்டு ஆண்டுகளுக்கு முதலோ மூன்று ஆண்டுகளுக்கு முதல் இந்த கோம்பாலையில் உங்களுடைய இன்னொரு கண்காட்சியும் பார்க்க வந்திருந்தேன் நான்.
ம் ரெண்டா ரெண்டா.
இது இரண்டாவது கண்காட்சி உங்களுடைய. கோம்பாலை என்றது பாரிஸில் ஒரு பாரிஸ் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு கண்காட்சியகம், ஒரு உலகம் அறிந்த ஒரு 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 சிறப்பான கண்காட்சியகம் என்று கூட சொல்லலாம்.
ம்
இதுல ஒரு தமிழருடைய கண்காட்சி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் தமிழ் மொழியில அது பொறிக்கப்பட்டு நீங்க அந்த கண்காட்சியை செய்திருக்கிறதுன்றது சிறப்பா இருக்குது. எங்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறோட எங்களுடைய தமிழ் மொழிக்கும் உங்கள் வாயிலாக ஒரு சிறப்பான செய்தியை செய்திருக்கிறீங்க. இந்த கண்காட்சி வைக்கிற வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிட்டினது? இதனுடைய நோக்கம் என்ன? இந்த வில்லேஜ்ன்றதுக்கான தலைப்பு என்னென்று தேர்ந்தெடுத்து நீங்கள்?
அஹ், இது வில்லேஜ் என்ற டைட்டில் வந்து நான் ஒரு சீரீஸாக செய்து கொண்டிருக்கிறேன். எமானுவல் என்ற ஒரு அஹ், கண் தெரியாத ஒரு மியூசிஷியனோட அவர் இதில் நாங்கள் ஒரு மைக் கொண்டு பூட்டியிருப்போம் பின்னுக்கு. நான் கீரைக்குள்ள அது இந்த சத்தத்துக்கு அவர் ஒரு கம்போஸ் பண்ணுவார், ஒரு இம்ப்ரோவைஸாக பண்ணுறது ஒரு மியூசிக்குக்கு. நான் ஒரு வில்லேஜ், அதாவது வந்து அது தொடங்கினது காரணம் வந்து கூட்டு குடும்பமாக வாழ்ந்த காலங்கள் வில்லேஜில் இருந்தது ஜஃப்னால. அது இல்லாமல் இப்போ நகர வாழ்வியலில் கூட வேறு மனிதர்களோட பாய கேட்கல அந்த வில்லேஜின் அதாவது ஆர்கானிக் சாப்பாடுகள், குடும்பமாக வாழ்றோடைய அருமை, அதுகளை பற்றி அஹ், விடுபட்டு போகிறதால தான் அந்த டைட்டில் எடுத்து அதை செய்யணுமென்று தொடங்கினான். அஹ், மற்றது இப்படி அதை செய்கிற முறை அந்த எம்என்வரோட சேர்ந்து ஒரு மியூ- இசையோட சேர்ந்து செய்கிற ஒரு சீரீஸாக தொடங்கினான். ஒவ்வொரு இது மியூசிக் ஓவியம் செய்யக்கல அதுக்கு பின்னாலே இசை ஒன்று செய்து கொண்டிருக்கிற மாதிரி, அதாவது ஒரு கிராமத்தில் இப்படி வாழ்வியல் அப்படி இருக்குன்றதுக்காண்டி அந்த இதை எடுத்தேன் நான். அனிஷ் கபூர்ன்ற ஒரு உலக பிரபல்யமான ஒரு இந்திய பூர்வீகத்தை கொண்ட ஓ- ஒரு கலைஞருடைய ஒரு கண்காட்சி இதுக்குள்ள இருந்தது. அவர் மூன்று பிள்ளைகள் ஒன்றா பிறந்தா கருப்பைக்குள்ள அஹ், எப்படி இருக்குமென்ற ஒரு இதுல இந்த கூரை இந்த குரோம்பேலைக்கே ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்குது. அப்போ அதுக்குள்ள மூன்று ஆந்திரைக்குள்ள பெரிய பலூன் ஒன்று இருந்தது. அதாவது ஒரு கருப்பைக்குள்ள எப்படி பிள்ளை இருக்கு, நாங்கள் ஒரு ஆக்குள்ள உள்ளுக்குள்ள போகலாம், இருபது முப்பது நாற்பது பேர். அதுக்குள்ள அந்த ஹார்ட் பீட் வந்து சத்தம் கேட்கும். ஸோ அந்த கண்காட்சி பார்க்க வரைக்குள்ள அப்போ யோசிச்சேன் நான் ஒரு நாளைக்கு அஹ், நானும் ட்ரை பண்ணணும்னு. அப்போ அந்த கொலெக்டிவ் எக்ஸிபிஷன் இப்படி கணக்க நடக்கிறது ஆர்ட் கேபிட்டல் டைட்டில் மாதிரி வேறு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ட்ரை பண்ணி ரிஜெக்ட் ஆகினது. இப்போ இந்த ஒரு ஏஜென்சி மூலமாக ட்ரை பண்ணி எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதுக்குள்ள ஒரு எக்ஸிபிஷன் செய்தேன் நான். இப்போ வந்து எஃப்எம்ஆர்னு சொல்லி ஐஃபோல் டவருக்கு பக்கத்தில் இன்னொரு எக்ஸிபிஷன் செய்தேன் நான் ரெண்டு வருஷத்துக்கு முதல். இது இப்போ மூன்றாவது இதே குரோம் பேலையில். இது இப்போ அஞ்சு வருஷமாக த்ராவோவில் இருந்தது ரெப்பரேஷன். சரி, இப்போ திறந்திருக்கணும் இந்த ஜனவரி மாதம். இப்போ அதால் நேற்று ஓப்பனிங் இருந்தது. இதுக்குள்ள என்னன்னு சொல்கிறது, ஒரு கொண்டாட்டம் மாதிரி பெரிய சனம் எக்கச்சக்கம். சித்திபியாவா.
சிறப்பு.
நான் கூட இதை பார்க்குற செய்கிற ஓவியங்களோட மூலங்களும் வந்து உபகரணங்களும் வந்து ஆர்கானிக்காக எடுக்கிறேன். இயற்கையோட சம்மந்தப்பட்ட சாமான்களை இதில் கார்ட்டூன் பசல் அப்படி பாவிச்சிருக்கேன். அப்படி இந்த சீரீஸ் வந்து ஒரு இருபது கிட்ட செய்திருக்கேன். இப்போ கடைசியாக டிசம்பர் மாதம் குவாட்லூப்பில் செய்த எக்ஸிபிஷன்லேயும் ஒரு மூன்று ஓவியங்கள் இருந்தது. அதில் இந்த மஞ்சள் தூள் பாவிச்சு செய்த ஓவியங்கள் இருந்தது.
ஒரு முறை நீங்க கோப்பி மிளகாத்தூள் எல்லாம் செய் வச்சு செய்த ஓவியங்களை பார்த்து
ம் ம் கூட நான் இயற்கை சார்ந்த வர்ணங்களை தேர்ந்தெடுக்கிறேன். அதுக்காண்டி நூறு வீதம் போக முடியாது, அது கஷ்டம்.
ம் ம்
ஆனால் கூட அது அதோட அந்த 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 டைட்டிலும் வந்து அதுக்கு சம்பந்தமாக இருந்துச்சுன்னா, நான் நீங்கள் பார்த்த ஓவியங்கள் வந்து காவல் தெய்வங்களோட வடையில அப்போ அந்த அதுக்கு பொருத்தமாக இருந்தபடி அப்படியான இயற்கை வர்ணங்களை சேர்க்க தேடுறேன்.
சிறப்பு, உண்மையிலேயே சிறப்பு. இது ஒரு பெரும் உழைப்பு, உங்களோட உழைப்பு.
நன்றி.
வெளியில இருந்து பார்க்க அது ஒரு சின்ன விஷயமா இருக்கு. இன்றைக்கு ஒரு நாள் வந்து இதை பார்த்துட்டு போய்க்க சின்ன விடயமா இருக்கும். ஆனா நீங்க இதுக்கு ஒரு பாரிஸ் மண்ணில எவ்வளவோ போட்டிகள், இந்த இந்த கேலரியில எத்தனையோ ஓவியங்கள், எத்தனையோ
ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஓவியர்களுக்கு மேலே இருக்கணும். கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் அப்ளை பண்ணிவினோம். ஆனால் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு கிடைக்கும். அதுவும் இன்டர்நேஷ்னலாக வேறு வேறு நாடுகள்ல இருந்து வந்து கன பேர் இருப்பினோம்.
அந்த இதுக்குள்ள ஒரு ஒரு சிறந்த ஒரு ஒரு ஓவியரா உங்களை தேர்ந்தெடுக்கிற எடுத்திருக்கின்றதே எங்களுடைய மண்ணுக்கு கிடைச்ச வரம்தான்.
ம்
உங்களுடைய வெற்றி நீண்ட தூரம் போகணும், உலக புகழ் அடையணும். பல உலக புகழடைந்த ஓவியர்களுடைய வரிசையில உங்களுடைய பெயரும் அமையணும். அதுக்கு உறுதுணையா நாங்களும் நிற்போம் என்று சொல்லி வாழ்த்துறோம்.
நன்றி.
நன்றி, நன்றி வாசுகன். ஓவியங்களை மட்டும் பார்த்து கொண்டு வந்த எனக்கு இதுல ஒரு நிறைய சிலைகளை வச்சிருக்கிறா. Je peux vous filmer?
Ah mais euh, volontiers, je euh,
Je peux un petit, <laughs> un petit interview. Bonjour madame.
Bonjour madame.
Tous ces euh, œuvres, c'est à vous?
Oui, c'est moi qui les fabrique.
Ok. Qui c'est vous qui avez fabriqué?
Voilà.
Vous êtes madame?
Euh, Derville, A T L, A T L, A T E H E L.
Derville. T L. Ok.
Mhm.
Très bien. C'est இவருடைய படைப்பு தான் இங்க இருக்குது. Vous avez utilisé quel genre de matière?
Alors, je travaille moi euh, la terre, je réalise un moulage autour de ma terre, ensuite je coule un plâtre, je sculpte mon plâtre et je l'emporte en fonderie. Tout ce que vous avez autour de vous, c'est du bronze.
C'est de bronze.
Mm.
செப்புல அவ செய்திருக்கிறா. ஆனா முதல் அவ மண்ணில செய்து அதை ஊத்தி சிலையாக்கி கொண்டு வந்து செய்யறா. இதெல்லாமே செப்புல இருக்குது. உண்மையிலேயே ஒரு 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 சூப்பரான, என்னன்னு சொல்றது, அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு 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 சிற்ப கண்காட்சி தான் இது. இவ்வளவு நேரம் ஓவியங்களை கண்காட்சி படுத்தி கொண்டு ஒரு அருமையான ஒரு பெண்மணின்ற சிற்ப கண்காட்சி தான் இது.
Merci beaucoup.
Merci à vous. C'est, ce sont les Néandertaliens. Les Néandertaliens, ils, ils ont disparu. On ne sait pas très bien d'où ils viennent. Donc c'est la femme, l'homme, moitié-moitié, la même masse, et ils réfléchissent à l'avenir de la vie. Là, c'est Lucie. Lucie, c'est la première petite femme qu'on a trouvée euh, dans, par terre, dans un petit...
Oui. Par terre, voilà.
Et je l'ai imaginée comme si elle avait glissé de l'arbre et qu'elle était tombée et s'est endormie. Et c'est la première. Ici, vous avez Knossos. Knossos, ce sont les Minoens en Crète, parce que les Minoens, ils jouaient avec les taureaux dans leur cité. Et c'est comme un jouet. Il y a des jouets qui s'appellent les culbutos et qui font ding, ding, ding. Et c'est comme un jouet.
Ah,
Et en fait aussi, c'est sacré. C'est le taureau.
c'est toi.
Ici, vous avez Quasimodo de Notre-Dame avec sa, sa coiffe moyenâgeuse.
Quasimodo de Notre-Dame. Oui.
Là, vous avez les gargouilles. Et les gargouilles, c'est celles qui gardent les cathédrales. Et là, elles se réconfortent parce qu'elles ont beaucoup de travail. Ici, vous avez Gabriel, l'ange Gabriel, celui, l'annonciateur. Et là, vous avez la pierre philosophale. Et lui dit, regarde, je transforme le plomb en or. Et lui, il regarde, il fait, oh, mais c'est incroyable et tout.
Mmh, il admire. Il admire.
Voilà. Et là, vous avez le moine soldat, Zikao, qui était un héros.
Ok.
Et enfin, pour finir, Priya, la guerrière bleue, Sédong, qui est une grande héroïne.
Yeah. Super, super, bravo. Merci beaucoup, merci à vous.
Merci à vous. Merci.
C'est vraiment génial. Merci beaucoup.
Merci.
Bonne journée, bon courage.
Merci Priya.
À bientôt. Au revoir.
Au revoir.
C'est fait avec la terre? C'est la terre en fait?
Oui, c'est une terre Allez-y, allez-y, touchez-la.
Je peux toucher pour euh, sentir?
Ouais, c'est une terre noire chamoisée.
Oui.
Ça marche, à tout à l'heure.
மண்ணில செய்யப்பட்டிருக்குது, களிமண்ணில செய்யப்பட்ட சிலைகள். நான் நினைச்சேன் செப்பில செய்யப்பட்டிருக்கேன், ஆனா களிமண்ணில செய்யப்பட்ட சிலைகள். Tout c'est fait avec la terre.
Il y a du bronze aussi. Si c'est du bronze.
அது bronze. ஆ okay. இதெல்லாம் களிமண், இது செப்புல செய்யப்பட்டிருக்கு. இது செப்புல. இதுக்கு பேர் டூ ஃப்ரெண்ட்ஸ். இதுல எங்க டூ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்னு கண்டுபிடிங்க பாப்போம். இந்த இதுல டூ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணுமா? நானும் தான் பா- கடந்தோண்டு போயிட்டேன். அப்புறம் என் ஃப்ரெண்ட் தான் கூப்பிட்டு காட்டினா இங்க இருக்கணும் அந்த டூ ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன குழந்தையும் அல்ல ஒரு சின்ன பொடியனும் ஒரு நாய்க்குட்டியும் தான் அந்த டூ ஃப்ரெண்ட்ஸ்.